Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு. தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தர் நம் கூடவே எப்பொழுதும் இருக்கின்றார் என்ற பாதுகாப்பான உணர்வை இன்று நமக்கு அதிகரித்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, அவரது கோலும் தடியும் நம் நம்மை தேற்றுகின்றன. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கோல் என்பது ஆடுகளுக்கு இலை தழைகளை இழுத்து உணவளிக்க அதை பயன்படுத்துகின்ற ஒரு பொருள். தடி என்பது ஆடுகளுக்கு எதிராக வருகின்ற விலங்குகளை நின்று பாதுகாத்து தப்புவிக்க பயன்படுத்துகின்ற பொருள். இந்த இரண்டு காரியங்களையும் கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். போஷிப்பது மட்டுமல்லாமல் அவர் சத்துருவின் கையினின்று விலக்கி மீட்டு நம்மை வழி நடத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். இதை நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்த இயலும். ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நம் கூடவே இருந்து நமக்கு கோலையும் தடியும் தந்து பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இப்படியாகவே இந்த உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எப்பொழுதும் எங்கள் கூடவே இருக்கிறீர் என்ற பாதுகாப்பான உணர்வை கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, கோலும் தடியும் நீர் எங்களுக்கு தந்து உணவளித்து பாதுகாப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மீது வைக்கின்ற விசுவாசத்தின் அளவை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதிகரித்து உம்மையே நம்பி உமக்காக வாழ கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.